அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن قل أذن خير لكم يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم والذين يؤذون رسول الله لهم عذاب أليم. ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானா அலியுல் அலீம். இந்த நயவஞ்சகர்களிலே சிலர் இருக்கிறார்கள், நபியை வேதனைப்படுத்துகிறார்கள். நபியை பற்றி அவர்கள் சொல்லுகிற போது எந்த விஷயத்தை சொன்னாலும் கேட்டுக்கொள்கிற செவி என்று கூறுகிறார்கள். நபியை நீர் கூறுவீராக, நல்லதை கேட்கிற செவியாக நான் இருக்கிறேன் என்று கூறுவீராக. அவர் அல்லாஹுவை உண்மைப்படுத்துகிறார், மூமின்கள் சொல்லுகிற நல்ல செய்திகளை உண்மைப்படுத்துகிறார். மூமின்களுக்கு உங்களில் யார் மூமின்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் அருட்கொடையாகவும் இருக்கிறார். யார் அல்லாஹுடைய திருத்தூதரை வேதனைப்படுத்துகிறார்களோ, நோவினைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அதாபுன் அலீம், நோவினை தருகிற தண்டனை உண்டு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா தௌபாவிலே 61ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். சூரா தௌபா முழுக்க நயவஞ்சகர்களை பற்றி, முனாஃபிக்குகள் பற்றி அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான். அன்றாட நடவடிக்கைகள் எப்படி இருந்தன அவர்களுடைய, நயவஞ்சகர்களுடைய, முனாஃபிக்குகளுடைய, அதை பற்றி அல்லாஹ் ஆரம்பத்தில் விரிவாக பேசிக்கொண்டே வந்தான். நேற்றைய தினம் ஜக்காத் பெறுவதற்கு தகுதியானவர்கள் யார், ஒரு 8 சாரார், அது பற்றி அல்லாஹ் எடுத்து சொன்னான். காரணம், தான தர்மங்கள் வழங்குகிற விஷயத்தில், ஜக்காத்து வழங்குகிற விஷயத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரபட்சம் காண்பிக்கிறார் என்று முனாஃபிக்குகள் கிளப்பி விட்டார்கள். அதற்கு பதிலடியாக அல்லாஹ் சொன்னான், ஜக்காத் பெறுவதற்கு, தானம் தர்மங்கள் பெறுவதற்கு தகுதியானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்குத்தான் முகமது நபி கொடுப்பார் என்று அவர்களுக்கு பதிலடி சொன்னான். இன்றைய தினத்தில் அதே முனாஃபிக்கில் விஷயமாக அவருடைய பேச்சு அமைப்பு எப்படி இருந்தது என்பதை சற்று விவரித்து பேசுகிறார். என்ன பேசுவார்கள்? கிண்டலடிப்பார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கிண்டலடிப்பார்கள். எதை சொன்னாலும் அவர் கேட்டுக்கொள்வார். அதனால் பெருமானாருக்கு ஒரு பட்டப்பெயர் சூட்டினார்கள், ஹுவ உதுனு, அவர் செவி என்று. செவி என்று எதற்காக சொல்கிறார்கள்? எதை சொன்னாலும் கேட்கின்ற செவிதான் அவருடைய செவி. உண்மையை சொன்னாலும் கேட்பார், பொய்யை சொன்னாலும் கேட்பார், விதண்டாவாதம் பேசி அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணினாலும் உடனே கேட்டுக்கொள்வார் என்று.
இவ்வாறு அவர்கள் பேசுவதற்கும் அல்லாஹ் பதிலடி சொல்கிறான். அப்படியெல்லாம் அவர் கேட்க மாட்டார். நீங்க நினைப்பது போன்றல்ல. பொய்யை சொன்னாலும் புரட்டுக்களை பேசினாலும் எல்லாவற்றையும் கேட்கிற செவி அவருடைய செவி கிடையாது. அவருடைய செவி எப்படிப்பட்டது என்று கேட்டால், உதுனு ஹைரின் லக்கும், நல்ல விஷயங்களை மட்டும்தான் கேட்கும். உதுன் செவி, உதுன் என்றாலே அதனுடைய பொருள் செவி. எது ஹைரான விஷயங்களோ அதை மட்டும்தான் அவருடைய செவி கேட்கும். யூமினு பில்லா, அல்லாஹுவை அவர் உண்மைப்படுத்தக்கூடியவர். அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அந்த கலாமை அவர் ஏற்றுக்கொள்வார், உண்மைப்படுத்துவார். மட்டுமல்ல, உண்மையான மூமின்கள் எதை பேசுகிறார்கள், உங்களை போன்ற நயவஞ்சகர்கள் பேச்சுக்களை எல்லாம் அவர் கேட்க மாட்டார். உண்மையான மூமின்கள் எதை பேசுகிறார்களோ அதைத்தான் அவர் மெய்ப்பிப்பார். யூமினு லில் முஃமினீன், யூமின் என்றால் விசுவாசிப்பார், மெய்ப்பிப்பார் என்று பொருள் கிடைக்கும். லில் மூமினின், மூமின்கள் பேசுகிற உண்மையான விசுவாசிகள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஈமான் கொண்டவர்களுக்கு அவர் ஒரு அருட்கொடையாக வந்திருக்கிறார். ஒரு அழகான வார்த்தை பாருங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, ரஹ்மத்துல் லில்லதீன ஆமனு. யார் அல்லாஹுடைய திருத்தூதரை துன்புறுத்துகிறார்களோ அவர்களுக்கு பயங்கர அதாப் இருக்கிறது என்று கூறுகிறான். இங்கே அல்லாஹ் தன்னுடைய திருத்தூதர் மீது எந்த அளவுக்கு பாச நேசம் கொண்டிருக்கிறான் என்பதை வெளிப்படுத்துகிறான். அன்னலாரை யாராவது வேதனைப்படுத்தினார்கள், நோவினைப்படுத்தினார்கள் என்றால் அல்லாஹ் வெகுண்டெழுகிறான். தன்னுடைய வேகத்தை, தன்னுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். என்னுடைய இறை தூதரை நீங்கள் வேதனைப்படுத்துகிறீர்களா, நான் உங்களை சும்மா விடமாட்டேன் என்பது போன்று அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி அருளிருக்கிறான். சாதாரணமான வசனம் அல்ல. அல்லாஹுடைய திருத்தூதரை எவர் நோவினைப்படுத்துகிறாரோ, துன்புறுத்துகிறாரோ, வேதனைப்படுத்துகிறாரோ அவர்களுக்கு அதாப அலீம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பெருமையை நாம் விளங்கி கொள்ள முடிகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு காலகட்டத்திலே நபுதல் பின் ஹாரிஸ் என்ற ஒரு நயவஞ்சகன் இருந்தான். நபுதல் பின் ஹாரிஸ் என்ன செய்வான்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சமூகத்திற்கு வருவான், வந்து அமர்ந்து கொள்வான். நல்ல பிள்ளை மாதிரி வந்து அமர்ந்து கொள்வான். மஜ்லிஸ் முடிந்த கையோடு வெளியே சென்று அவருடைய நண்பர்களிடத்திலே, நயவஞ்சகர்களிடத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பற்றி கிண்டலடித்து பரிகாசம் பண்ணி பேசிக் கொண்டிருப்பான். இதுதான் அவனுடைய வேலை. நபுதலுடைய வேலை என்னவென்று கேட்டால், நல்ல பிள்ளை போன்று பெருமானாருடைய சமூகத்துக்கு வந்து தன்னை ஒரு முஸ்லிமை போல காண்பித்து கொண்டு எல்லாம் சுயநல அடிப்படையில் வெளியே சென்றதற்கு பின்னே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தப்பு தப்பாக பேசுவது, இவர்கள் தானே முனாஃபிக்குகள், இவர்கள் நயவஞ்சகர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி கிடைக்காம இருக்குமா? ஒன்று நண்பர்கள் எடுத்துரைப்பார்கள், அல்லது அல்லாஹ்வே வசனம் இறக்கி விடுவான், யார் எப்படி என்று வசனம் இறக்கி விடுவான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பற்றி சொன்னார்கள், இந்த உலகத்திலே நீங்கள் சைத்தானை காண வேண்டும் என்றால் அவனை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இது சாதாரணமான ஒரு வாசகம் அல்ல. இந்த பூமியிலேயே சைத்தானை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அவனை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவனுடைய தோற்றம் கூட விகாரமாக இருக்கும். குந்தி குந்தித்தான் நடப்பான், குள்ளமாக இருப்பான். கண்கள் எப்போதும் சிவந்தவாறு இருக்கும். கிதாபுகளில் நாம் பார்க்கிறோம். தாடை நீண்டவாறு இருக்கும், தாடை நீண்டவாறு இருக்கும், கண்கள் சிவந்தவாறு இருக்கும், கன்னங்கள் ஒட்டியவாறு இருக்கும், அல்லது குழி விழுந்தவாறு இருக்கும், ஒட்டி போய் இருக்கும். எனவேதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சைத்தானை பார்க்க வேண்டும் என்றால் அவனை போய் பார்த்து கொள்ளுங்கள் என்று. இவன் போன்றவர்கள் தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்படி கிண்டல் அடித்துக் கொண்டிருந்தார். யார் யாரை கிண்டல் அடிப்பது, யார் யார் யாரை பரிகாசம் பண்ணுவது, நாயகத்தையே பரிகாசம் பண்ணுவது என்றால், அவருடைய மனசை வேதனைப்படுத்துவது என்றால், இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், நம்முடைய மனங்கள் சில சமயங்கள் வேதனைப்படுமானால் நாம் அதை பெரிது பண்ணவே கூடாது. அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். யாராவது நம்மை பற்றி சில விமர்சனங்கள், அவதூறுகள் பேசுவார்கள், அபாண்ட பலிகள் சுமத்துவார்கள், இப்படியெல்லாம் பேசுகிறார்களே நாம் வேதனைப்படக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். ஏனென்று கேட்டால், அன்னலாரையே வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள், நாம் எம்மாத்திரம்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுவை பற்றியும் கூட பேசியிருக்கிறார், அல்லாஹ் பற்றி கூட பேசியிருக்கிறார். அல்லாஹுவை பற்றி என்ன பேசினார்கள்? அவனுக்கு ஷிர்க் இருக்கிறது என்று சொன்னார்கள். மற்ற கற்சிலைகளை அல்லாஹோடு இணைத்தார்கள். அல்லாஹ் மட்டும் வணக்கத்திற்குரியவன் கிடையாது, கற்சிலைகளையும் நாங்கள் வணங்குவோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வை ஏற்றவர்கள் இதையும் சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்கள் தான் மலக்குமார்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவத்தின் மீதே கை வைத்திருக்கிறார்கள். இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக ஒருபோதும் நாம் இருக்கவே முடியாது. நாம் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்க வேண்டும். இதில் மற்றொரு விஷயம் என்னவென்று கேட்டால், நம்முடைய செவிகள் நல்ல விஷயங்களை மட்டும்தான் கேட்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னிறுத்தி அல்லாஹ் நமக்கு போதிப்பதென்ன? இங்கே வரலாற்றை சொல்வது மட்டும் நோக்கமல்ல, வசனங்கள் இறங்கிய காரணத்தை சொல்வது மட்டும் அல்லாஹ்வுடைய நோக்கமல்ல. நமக்கு சில படிப்பினைகள், அறிவுரைகள் இருக்கின்றன. அந்த அறிவுரைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் ஒருவர் வந்து பேசுகிறாரா, அவருடைய பேச்சிலிருந்து அவர் எப்படிப்பட்டவர் என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். நல்ல விஷயங்களை சொன்னால் மட்டும்தான் காது கொடுத்து கேட்க வேண்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பொல்லாத விஷயங்களை சொல்லும்போது நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர்கள் தப்பாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், முகமது நபி என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார். அதே நபுதரிடத்துல சில பேர் சொல்வார்களாம், ஏப்பா நீ இப்படியெல்லாம் பேசுறியப்பா, இந்த செய்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு போயிடுமே, செய்து போயிடுமே, நீ இப்படி பேசுறியே, அவர்களை பற்றி அங்கே போய் நல்ல புள்ள மாதிரி உட்காந்துப்பட்டு வெளியே வந்து நீ இப்படி பேசுறியே என்று முனாஃபிக் இடத்தை சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முகமது நபிடத்துல போய் உன்னை பற்றி இப்படி சொன்னாங்களே அப்படின்னு சொன்னா, நம்ம அல்லாமே சத்தியமா நான் அப்படி சொல்லலைன்னாக்கா அதையும் ஏற்றுக்கிடுவார் அவரு. உடனே அதையும் ஒரு கிண்டலாக பேசுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் நினைப்பது போன்றல்ல, நீங்கள் என்ன பேசினாலும் உண்மை என்ன என்பது அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு தெரியும். நல்லதைத்தான் அவர் கேட்பார், அவருக்கு தெரியாத ஒன்றுமல்ல. உங்களுடைய பேச்சை பார்த்து, உங்களுடைய சுபாவங்களை பார்த்து, உங்களுடைய குணாதிசயங்களை பார்த்து அவர் அறிந்து கொள்வார். அல்லாஹ் பேசுகிறான், பெருமானார் ரசூலுகள். எனவே நாமும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும் மட்டுமல்ல, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு சிறப்பிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு நாம் அவர்களுடைய அந்த வரலாற்றை எடுத்துச் சொல்லி, சுன்னத்துக்களை எடுத்துச் சொல்லி மக்களுக்கு மத்தியிலே பரப்புரை செய்ய முடியுமோ நாம் செய்கிற போது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் கிடைக்கிறது என்கின்ற நல்ல பல தகவல்கள் இந்த வசனத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அழகிய சுன்னத்துக்களை பின்பற்றி வாழ நாம் முயற்சி எடுப்போமாக. அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.